ஹாய், தற்கால தமிழ்நாட்டு வரலாறு வெங்கடேசன் அவர்களுடைய புக்கை வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இதில் ஆல்ரெடி நம்ம வந்து பூலித்தேவன் அவருடைய பற்றி இருக்க நோட்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் நமக்கு இங்கே யார் இருக்காங்கன்னு பார்க்கும்போது வீரபாண்டிய கட்டபொம்மன். வீரபாண்டிய கட்டபொம்மன் தான் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பாளையக்கார கிளர்ச்சி ரெண்டு, வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது முதல் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது வரை இவருடைய காலம். ஸோ அவருடைய என்ன பீரியட் சொல்லி நமக்கு வந்து பார்த்துருக்கணும். Sixty to ninety nine. இளமை பருவம். கருத்தையா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது ஜனவரி மூன்றாம் தேதி வீரபாண்டியபுர பாளையக்காரர் ஜெகவீர பாண்டிய கட்டபொம்முக்கும் சண்முக கனியம்மாளுக்கும் தலைமகனாக பிறந்தார். ஸோ இதில் வந்து நமக்கு மோஸ்ட்லி வந்து இவங்க பேரண்ட்ஸ் நேம் வந்து புக்கில் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ அது நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. கருத்தையான்னு சொல்லிட்டு அவருக்கு இருக்க இன்னொரு நேமும் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ நேம், இயர், டேட், டேட்டும் நமக்கு புக்கில் இல்லை. ஜனவரி தேர்ட் பிறந்திருக்காரு. ஜெகவீர பாண்டிய கட்டபொம்மு அவங்க அப்பா பேர் கொடுத்துருப்பாங்க, சண்முக கனியம்மாள். ஓகேவா? அவங்களுக்கு வந்து தலைமகனாக தலைமகனாக இப்போ இவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் பையன். கட்டபொம்மு என்பது மூலப்பெயர். கட்டபொம்மு அப்படின்றது வந்து ஒரு மூலப்பெயர். வீரபாண்டிய கட்டபொம்முவின் இளைய சகோதரர்கள் இருவர், ரெண்டு பேர் வந்து அவருக்கு வந்து பிரதர்ஸ் இருக்காங்க. யார் யாருன்னா ஊமைத்துரை, துரை சிங்கம். ஸோ ஊமைத்துரை என்று அழைக்கப்பட்ட குமாரசாமி. சரி, நமக்கு ஒரு கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க, எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க, இது ஒரு பியூக்கு தான். ஊமைத்துரை அப்படின்றது யாருடைய பெயர் அப்படின்னு கேட்டாங்கன்னா குமாரசாமி. இவருக்கு இன்னொரு நேம் குமாரசாமி. துரைசிங்கம் செவத்தையா. நமக்கு மோஸ்ட்லி நிறைய இடத்துல வந்து செவத்தையா தான் வந்து கொடுத்துருப்பாங்க. பட் அவருடைய இன்னொரு பேர் என்ன? துரைசிங்கம். வீர ஜக்கதேவி கட்டபொம்மு குடும்ப குலக்கடவுள். ஸோ அவங்க குலக்கடவுள் என்ன? வீர ஜக்கதேவி. ஸோ இந்த குட்டி பேராலே வந்து இவ்வளோ இன்ஃபர்மேஷன் இருக்கு. ஓகே, நெக்ஸ்ட்டு மூதாதையார், அவங்க ஆன்சிஸ்டர், அதை பற்றி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். வீரபாண்டிய கட்டபொம்மனின் மூதாதையார் விஜயநகர பேரரசு ஆட்சியின் போது தமிழ்நாட்டுக்கு வந்து குடியேறியவர்கள். ஸோ இவங்க வந்து ஆந்திரால தான் வந்து மெயினாக இருப்பாங்க. அங்கேருந்து ஆந்திராலேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து மைக்ரேட் ஆயிருப்பாங்க. எப்போனா லெவன்த்து செஞ்சுரியில் மைக்ரேட் ஆயிருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? அவர்களுக்கு வீரதீர மிக்கர் பொம்மு. இவ் இவர் தெலுங்கில் கெட்டி பொம்மு என்று அழைக்கப்பட்டார். ஸோ தெலுங்குல வந்து கெட்டி பொம்மு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்பெயரை காலப்போக்கில் கட்டபொம்மன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நம்ம சொல்கிறோம். கெட்டி பொம்முவுக்கு வாரிசின்மையால் ஜெகவீர பாண்டியன் வீரபாண்டியபுரத்துக்கு தற்போதைய ஒட்டபிரா ஒட்டப்பிடாரம் பாளையக்காரர் ஆனார். இவரே முதல் அல்லது ஆதிக்க ஆதி கட்டபொம்மன் என்ற பெருமை பெற்ற. ஓகே, ஸோ இவர் தான் வந்து முதல் அல்லது ஆதி கட்டபொம்மன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. யாருன்னா ஜெகவீர பாண்டியன் கட்டபொம்மன் அவர்களை. பாஞ்சாலங்குறிச்சி பாளையக்காரர். ஸோ இவங்களோட மெயின் பிளேஸ் என்னன்னா பாஞ்சாலங்குறிச்சி தான். அழகிய பாண்டியபுரத்து அருகாமையில் இருந்த சாலிக்குளத்தில் ஒரு கட்டபொம்மன் வே கட்டபொம்மன் வேட்டையாடி கொண்டிருந்த போது ஒரு முயல் ஏழு வேட்டை நாய்களை எதிர்த்து விரட்டியதை கண்டதாகவும் அந்த நிலம் வீரமிக்கது என்று எண்ணி அங்கு ஒரு கோட்டையை கட்டி அதற்கு பாஞ்சாலங்குறிச்சி என்று பெயரிட்டதாகவும் மரபு வழி கதை கூறுகிறது. ஸோ பாஞ்சாலங்குறிச்சி அந்த கோட்டைக்கு வந்து ஏன் இந்த நேம் வந்து சொல்லிட்டு ஒரு ஸ்டோரி சொல்றாங்க. ஓகே, மரபு வழி க கதை சொல்லுது. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு பிப்ரவரி ரெண்டாம் தேதி வீரபாண்டிய கட்டபொம்மன் தனது முப்பதாவது வயதில் பாஞ்சாலங்குறிச்சி பாளையத்துக்கு ஆட்சி பொறுப்பேற்றார். ஸோ இவர் எப்போ பிறந்தார்? நைன் செவன்டீன் சிக்ஸ்டியில் பிறந்தார், நைன்ட்டியில் தான் ஆட்சி ஏறார். ஓகேவா? அப்போ தேர்ட்டி இயர்ஸ் முப்பதாவது வயசுல தான் வந்து என்ன பண்ணுறாரு, பொறுப்பேற்றுக்கிறாரு. இவர் நாற்பத்தி ஏழாவது பாளையக்காரர் என்றும் கட்டபொம்ம குலத்தில் ஐந்தாவது ஆட்சியாளர் என்றும் கூறப்படுகிறது. ஸோ இவர் வந்து மொத்தமாக பார்க்கும்போது ஃபார்ட்டி செவன்த் பாளையக்கார், அவங்களோட குலத்தில் வந்து ஃபிஃப்த் ஆட்சியாளர். ஓகே, நெக்ஸ்ட் கட்டபொம்மனின் கட்டாயம் சாரி கம்பெனியின் கட்டாயம். வீரபாண்டிய கட்டபொம்மன் மதுரை நாயக்கரின் பாளையக்காராக இருந்தார். பின்னர் மதுரை ஆற்காடு நவாபின் ஆட்சியின் கீழ் வந்தது. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டில் நவாப் ஆங்கிலேயருடன் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின்படி பாளையக்காரர்களிடமிருந்து கப்பம் வசூலிக்கும் உரிமம் கம்பெனியிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஸோ எல்லாருடைய ஹிஸ்ட்ரியிலும் நம்ம பார்க்கும்போது, ஸ்டோரியில் பார்க்கும்போது இந்த வந்து nine seventeen ninety two Carnatic treaty வரும்போது எல்லா பொறுப்பும் வந்து யார் கீழே போயிடுது? கம்பெனி கீழே, ஆங்கிலேயர் கீழே போயிடுது. ஸோ இது வந்து நம்ம பூலித்தேவர் அவர் பார்க்கும்போது பார்த்தோம். இப்போ இப்பயும் பார்க்குறோம், மதுரை நாயக்கர் கிட்டேருந்து நவாப் கிட்ட போய், நவாப் கிட்டேருந்து இப்போ யாருக்கு போயிட்டு இருக்கு? பிரிட்டிஷ் கையில் போயிடுச்சு. ஸோ இந்த டேக்ஸ் வசூலிக்கிறது எல்லாமே இப்போ யார் பண்ணுற? கம்பெனி தான் வந்து பார்க்குது. ஆங்கில கம்பெனி படை பலத்தாலும் பணபலத்தாலும் பாளையக்காரர்களிடம் இருந்து கப்பத்தையும் கப்ப நிலுவையையும் வற்புறுத்தி கட்டாயமாக வசூலிக்க முற்பட்ட போது பல பாளையக்காரர்கள் கம்பெனிக்கு கம்பெனியின் கட்டாயத்துக்கு கட்டுப்பட்டனர். ஆனால் வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது சகோதரர்கள் போன்றோர் ஆங்கில ஆதிக்கத்தை எதிர்த்தனர். இந்த எதிர்ப்பு கிளர்ச்சியாக மாறியது. ஸோ நிறைய பேர் வந்து அவங்களுக்கு கட்டுப்பட்டாலும் யாரெல்லாம் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது சகோதரர்கள் இவங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க? எதிர்த்திருக்காங்க. இதுதான் வந்து போகிற போக்கில் நமக்கு பின்னாடி என்ன ஆயிருக்கு? கிளர்ச்சியாக வந்து மாறியிருக்கு. கர்நாடக ஒப்பந்தம். ஸோ செவன்டீன் நைன்டி டூ அந்த ஒப்பந்தம் நல்லா கர்நாடகா ட்ரீட்டி அது கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ஆற்காடு நவாப் முகமது அலியும் ஆங்கில கம்பெனி கம்பெனியும் செய்து கொண்ட ஒப்பந்தம் பாளையக்கார கிளர்ச்சிக்கான மூல காரணம் என்று கருதப்படுகிறது. ஸோ அவங்க வந்து எப்போ எதிர்க்க ஆரம்பிச்சாங்கன்னா இந்த ஒப்பந்தத்துக்கு அப்புறம் தான். இப்புதிய ஒப்பந்தத்தின்படி பாளையக்காரர்களின் விவகாரத்தில் நேரடியாக தலையிட்டு வரி வசூல் செய்யும் உரிமை கம்பெனிக்கு கொடுக்கப்பட்டது. மேலும் வழக்கமான கப்பத்தொகையோடு கம்பெனிக்கு சன்மானங்களும் வழங்க வேண்டும் என பாளையக்காரர் நிர் நிர்பந்திக்கப்பட்டனர். ஸோ அவங்க வந்து கட்டாயப்படுத்தினாங்க, டேக்ஸ் மட்டும் கட்டாமல் எக்ஸ் கப்பை மட்டும் கட்டாமல் எக்ஸ்ட்ரா அவங்களுக்கு வந்து சன்மானமும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. யாவற்றுக்கும் மேலாக ஆங்கில அதிகாரிகளின் வீடுகளுக்கு தேவையான பொருட்களை வழங்க வேண்டும் என்று பாளையக்காரர்கள் வற்புறுத்தப்பட்டனர். சுருங்கக்கூறின் கர்நாடக ஒப்பந்தம் பல வழிகளிலும் தவறாக பயன்படுத்தப்பட்டது. ஒழுங்காக திரை செலுத்தி வந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் இந்த அத்துமீறலுக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தினார். இதுவே அவரது கிளர்ச்சிக்கு ஊன்றுகோலாக இருந்தது. இக்கண்ணோட்டத்திற்கு கண்ணோட்டத்தோடு பார்க்கும்போது ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கர்நாடக ஒப்பந்தம் தற்கால தமிழ்நாட்டு வரலாற்று முக்கிய திருப்பு முனையை ஏற்படுத்தியது எனலாம். ஓகே, இந்த ஒப்பந்தம் வரலன்னா எப்பவும் போல அவங்க என்ன பண்ணிருப்பாங்க, கப்பம் கட்டிட்டு அப்படியே வந்து போயிட்டு இருக்கோம். ஸோ நமக்கு இந்த ட்ரீட்டி போட்டுட்டு அப்புறம் தான் என்ன ஆயிருக்கு, பிரிட்டிஷ் வந்து எல்லாமே அவங்க கையில் எடுத்துட்டு அப்புறம் இவங்க எல்லாம் வந்து கிளர்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, அடுத்து வந்து நமக்கு என்ன கொடுத்துருப்பாங்க, ஜாக்சன் சொல்லிட்டு கலெக்டர் வந்து அவங்க என்னெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸாக தான் நமக்கு ஸ்கூல் புக்ஸ்லேயே இருக்கும். கட்டபொம்மனும் ஜாக்சனும். வீரபாண்டிய கட்டபொம்மன் மேலாதி மேலதிகாரிகளின் கட்டளைக்கு கட்டுப்பட்டவர். ஸோ இவர் எல்லாமே வந்து கட்டுப்பட்டு தான் இருந்தார். சட்டங்களையும் சம்பிரதாயங்களையும் மதிக்க தெரிந்தவர். நவாபுக்கோ கம்பெனிக்கோ கட்ட வேண்டிய கப்பத்தை தவறாது காலத்தை கட்டி வந்தாச்சு. எல்லாமே என்ன பண்ணிருக்காரு, அவர் கட்டி தான் வந்திருக்காரு. அதனால் வீரபாண்டிய கட்டபொம்மன் மீது கம்பெனி மேல் அதிகாரிகளிடம் நல்ல மதிப்பும் மரியாதையும் இருந்தது. வானம் பொய்த்ததால் விளைச்சல் வெகுவாக குறைந்தது. பாஞ்சாலங்குறிச்சி பஞ்சத்தின் பிடியில் சிக்கியுண்டது. எனவே வீரபாண்டியனால் வழக்கம் போல பாளைய மக்களிடம் வரி வசூல் செய்து உரிய நேரத்தில் கப்பம் செலுத்த முடியாமல் போயிற்றது. ஸோ பஞ்சம் பிடியில இருந்ததால் அவங்களால என்ன பண்ண முடியாது, கப்பம் வந்து கரெக்டான டைம்ல வந்து செலுத்த முடியல. ராமநாதபுரம் மாவட்ட கலெக்டர் காலின் ஜாக்சன். ஸோ இவர் நேம் பார்த்துக்கோங்க, என்ன district collector, Ramanathapuram collector Colin Jackson. உண்மை நிலையை அறியாமல் வீரபாண்டியன் சரியாக புரிந்து கொள்ளாமல் கம்பெனியையும் கலந்து ஆலோசிக்காமல் அவசரப்பட்டு கட்டபொம்மனை தண்டிக்கும் பொருட்டு ஒரு படையை அனுப்ப ஏற்பாடு செய்தார். ஸோ அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவர் வந்து சரியா வந்து க கப்பம் கட்டலைன்னு சொல்லிட்டு அவரை வந்து எதிர்க்கிறதுக்காக ஒரு படையை வந்து அனுப்புறாரு. இதை அறிந்த கம்பெனி நிர்வாகம் ஜாக்சனின் நடவடிக்கை சம்மதிக்கவில்லை. மாறாக வீரபாண்டிய கட்டபொம்மனை ராமநாதபுரத்துக்கு அழைத்து பிரச்சனையை பேசி தீர்த்து கொள்ளுமாறு கலெக்டர் ஜாக்சனுக்கு அறிவுறுத்தப்பட்டார். ஸோ அவருக்கு தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அட்வைஸ் பண்ணியிருக்காங்க, நீங்கள் வந்து அவர் மேலே எந்த போரும் வந்து இது பண்ணாதீங்க, நீங்கள் அவரை கூப்பிட்டு வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லி பேசி தீர்த்துக்காங்க பிரச்சனைன்னு சொல்லிட்டு யார் சொல்கிறாங்க, க கம்பெனி வந்து அவருக்கு வந்து அறிவுறுத்துறாங்க. கம்பெனியின் கட்டளைப்படி கலெக்டர் ஜாக்சன் ஆயிரத்தி எழு எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதியில் தேதியிட்ட கடிதத்தில் இரண்டு வாரங்களில் ராமநாதபுரத்தில் தன்னை வந்து சந்திக்குமாறு வீரபாண்டியனுக்கு தெரிவித்தார். So seventeen ninety eight August eighteen வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, ரெண்டு டூ வீக்ஸில் வந்து என்ன வந்து ராமநாதபுரத்தை வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காரு, ஒரு லெட்டரில் வந்து சொல்லியிருக்காரு, கட்டளையிட்டிருக்காரு. கடிதத்தை அனுப்பிவிட்டு கலெக்டர் திருநெல்வேலி சுற்றுப்பயணம் சென்று விட்டார். ஸோ அவர் பாட்டுன்னு வந்து லெட்டர்ஸ் அனுப்பிட்டு திருநெல்வேலிக்கு வந்து போயிடுறாரு. இதை அறிந்த வீரபாண்டியன் கலெக்டர் ஜாக்சன் நேரில் சந்திப்பதற்காக குற்றாலம் காத்திருந்தார். குற்றாலத்தில் போய் காத்திருக்கார். எப்போ, ஆகஸ்ட் இருபத்தி ஏழு, பதினெட்டு வந்து லெட்டரை வந்து அவர் இது பண்றாரு, இருபத்தி ஏழு வந்து அவர் போய் வெயிட் பண்றாரு. ஆனால் குற்றாலம் அந்த ஜாக்சன் வீரபாண்டியனை சந்திக்க மறுத்துவிட்டார். அவரை ராமநாதபுரத்தில் சந்திக்க வேண்டும் என்று வீரபாண்டியனும் கூறப்பட்டது. எனினும் எப்படியும் கலெக்டரை சந்தித்து பிரச்சனையை தீர்வு காண விரும்பிய கட்டபொம்மன் ஜாக்சனை தொடர்ந்து சொக்கம்பட்டி, சிவகிரி, சாத்தனூர், ஸ்ரீவில்லிபுத்தூர், பேரையூர், கமுதி ஆகிய இடங்களுக்கு பின் தொடர்ந்து சென்றார். ஸோ இந்த பிளேஸ் எல்லாம் என்ன பண்றாரு, போற இடத்துல எல்லாம் வந்து பின்னாடியே வந்து பின் தொடர்ந்துட்டே இருக்காரு. எனினும் ஜாக்சன் வீரபாண்டியனை சந்திக்க மறுத்து ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதி தன்னை ராமநாதபுரத்தில் சந்திக்க அனுமதி வழங்கினார். ஸோ இவ்வளோ நாள் வந்து அவர் வந்து அலக்கரிச்சிட்டு தேர்ட்டி ஃபர்ஸ்ட் தான் வந்து அவர் வந்து ராமநாதபுரத்தில் தான் பார்ப்பேன்னு சொல்லிட்டு அனுமதி வழங்கியிருக்காரு.
குறிப்பிட்ட நாளன்று வீரபாண்டிய கட்டபொம்மன் கலெக்டர் ஜாக்சனை ராமநாதபுரம் சேதுபதியின் அரண்மனை ராமலிங்க விலாசத்தில் சந்தித்தார். ஸோ எங்கே வந்து மீட் பண்ணியிருக்காங்க? ராமலிங்க விலாஸ். கட்டபொம்மனுடன் அவரது அமைச்சர் சிவசுப்பிரமணிய பிள்ளை. ஸோ இவர் இம்பார்ட்டன்ட், அவர் கூடயே இருப்பார். மினிஸ்டர் யார் யார் இருக்காங்க? அவர் பாளையக்கார், அவங்களோட மினிஸ்டர் யாருன்னா கொடுத்துருந்தா அவங்க நேமாக பார்த்துக்கோங்க. ஸோ கட்டபொம்மன் கூட யார் இருக்காரு? சிவசுப்பிரமணிய பிள்ளை உடன் இருந்தார். கப்பம் கணக்கை சரிபார்த்த போது கட்டபொம்மன் ஒழுங்காக கப்பம் கட்டி வந்தது உறுதியாயிற்று. ஆனால் பஞ்சத்தால் தான் உரிய காலத்தை கப்பம் கட்ட முடியவில்லை என்று கட்டபொம்மன் கூறிய காரணத்தை கலெக்டர் ஜாக்சன் ஏற்க மறுத்தார். அது மட்டுமல்ல, வீரபாண்டிய கட்டபொம்மனையும் அவரது அமைச்சர் சிவசுப்பிரமணிய பிள்ளையையும் நிற்க வைத்தே பேசியதை அவமரியா மரியாதையாக கருதினார் கட்டபொம்மன். மேலும் வீரபாண்டியன் அரண்மனையை விட்டு செல்லக்கூடாது என்று கலெக்டரின் எச்சரிக்கை ஏற்க மறுத்தார் கட்டபொம்மன். இது எல்லாமே என்ன பண்ணியிருக்காரு? அவர் மறுத்திருக்கார். அவங்களை நிற்க வச்சே பேசி ரொம்ப வந்து என்ன பண்ணியிருக்காரு? இன்சல்ட் பண்ணியிருக்காரு. யாரு? ஜாக்சன் அவர்கள். அடுத்து கலெக்டரின் சிப்பாய்கள் வீரபாண்டிய கட்டபொம்மனை கைது செய்ய முற்பட்ட போது அவர்களை புறம் தள்ளிவிட்டு வீரபாண்டியனும் அவரது அமைச்சரும் வெளியேறினாச்சு. அவர் வந்து அவங்களை அங்கேயே தான் இருக்க வச்சிருக்காரு, வெளியே போகக்கூடாது சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க? அரெஸ்ட் பண்ணவும் வந்து ட்ரை பண்ணியிருக்கிறதால அவங்க என்ன பண்ணியிருக்காங்க? எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணியிருக்காங்க. அரண்மனைக்கு வெளியே மறைவிடத்தில் இருந்து இதை கண்ட ஊமைத்துரையும் அவரது வீரர்களும் கட்டபொம்மனின் உதவிக்கு வந்தனர். அங்கு நடந்த கைகலப்பால் ஆங்கிலேயர் கிளார்க் குத்தி கொல்லப்பட்டார். ஸோ இந்த இடத்துல யார் வந்து கொல்லப்பட்டார் பாருங்க, கிளார்க் கிளார்க் அப்படின்றவர். இந்த அமளியில் வீரபாண்டியன் தப்பி சென்று விட்டார். அவரது அமைச்சர் கைது செய்யப்பட்டார். ஸோ எப்படியோ வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து தப்பிச்சிட்டாரு. ஆனால் அவர் அமைச்சர் மட்டும் என்ன பண்ணாங்க? கைது செஞ்சுட்டாங்க. ஊமைத்துரையும் அவரது வீரர்களும் மாயமாய் மறந்து விட்டனர். ஸோ அவங்களும் வந்து என்ன பண்ணாங்க? தப்பிச்சிட்டு இருக்காங்க. பாஞ்சாலம் குறிச்சி திரும்பி வீரபாண்டிய கட்டபொம்மன் ராமநாதபுர சந்திப்பின் போது நடந்த நிகழ்ச்சியை பற்றி கம்பெனிக்கு விரிவாக கடிதம் அனுப்பி வைத்தார். அக்கடிதத்தில் கைது செய்யப்பட்ட அவரது அமைச்சர் சிவசுப்பிரமணிய பிள்ளையை விடுவிக்குமாறு கேட்டுக்கொண்டார். ஸோ இங்கே நடந்த எல்லா இன்சிடென்ட்டும் என்ன பண்ண ஒரு லெட்டர் எழுதி இதை மாதிரி வந்து என்னோட மினிஸ்டர் வந்து இங்கே என்ன பண்ணுங்க, வெளியே வந்து விட்டுறணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கட்டபொம்மனின் கடிதத்தை பரிசீலித்த ஆளுநர் எட்வர்ட் கிளைவ். ஸோ இப்போ இங்கே யார் வர கவர்னர் யாராக இருக்காங்கன்னா எட்வர்ட் கிளைவ். அவர் வந்து எல்லாமே வந்து என்ன பண்ணுறாரு, விசாரிக்கிறாரு. பின்வரும் உத்தரவுகளை பிறப்பித்தார். கட்டபொம்மன் சரணடைய வேண்டும். ராமநாதபுரம் நிகழ்ச்சி பற்றி நீதி விசாரணை செய்யப்படும். ராமநாதபுரம் கலெக்டர் கோலின் ஜாக்சன் பணியிட நீக்கம் செய்யப்படுவார். அமைச்சர் சிவசுப்பிரமணியம் விடுவிக்கப்படுவார். ஸோ இது எல்லாமே வந்து அவர் சொல்றாரு. கட்டபொம்மன் வந்து என்ன பண்ண சரணடையணும். அதே மாதிரி இதை பற்றி நாங்கள் வந்து விசாரணை செய்கிறோம். அப்புறம் வந்து இந்த கலெக்டர் ஜாக்சனை வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து பணியிடை நீக்கம் பண்ணிட்டு அவருடைய மினிஸ்ட்ரியை வந்து ரிலீஸ் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ராமநாதபுரம் நிகழ்ச்சி பற்றி விசாரிக்க வில்லியம் பிரவுன், இந்த நேம்ல நமக்கு புக்கில் கொடுத்துருப்பாங்க. யார் யார் இருப்பாங்க பாருங்க. அந்த கேஸ் வந்து இது பண்ணுவாங்க, விசாரிக்கிற குழுவில் யாரெல்லாம் இருப்பாங்க, William Brown, William Orme, John Casmere, இவங்க எல்லாரும் இருப்பாங்க. ஆகியோரை கொண்ட விசாரணை குழு கமிஷன் நியமிக்கப்பட்டது. இக்கமிஷன் சமர்ப்பித்த அறிக்கையில் பின்வரும் முடிவுகள் தெளிவாக இருந்தன. ஸோ இது எல்லாமே ஸ்டோரி மாதிரி தான் உட்காந்து அப்படியே ரீட் பண்ணிக்கலாம். பாளையக்காரர் வீரபாண்டிய கட்டபொம்மன் கீழ்ப்பணிய மறுத்தார். ஆனால் கலகம் செய்தார் என்பதற்கு எவ்வித ஆதாரங்களும் இல்லை. ஸோ அவர் வந்து அவர் என்ன ஒபே பண்ணலை, ஆனால் அவர் வந்து அவர் வந்து கலகம் பண்ணார்ன்றதுக்கு எந்த ஆதாரமும் இல்லைன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சொல்கிறாங்க.
கலெக்டர் காலின் ஜாக்சன் நடத்தை கண்டிக்கத்தக்கது. ஸோ அவர் பண்ணதும் தப்பு தான். அவங்க நிற்க வச்சு பேசுனது, வெளியே அனுப்பாமல் அரெஸ்ட் பண்ண ட்ரை பண்ணது எல்லாமே தவறு. ஸோ இது வந்து செகண்ட் பாயிண்ட்டு. கலெக்டரின் கட்டளையை கட்டபொம்மன் நிறைவேற்றியதில் காலதாமதம் எதுவும் இல்லை. ஸோ அவர் சொன்னதை வந்து நிறைவேற்ற எந்த காலதாம் தாமதமும் இல்லை. ஸோ இது மு முழுக்க வந்து கட்டபொம்மனுக்கு சப்போர்ட் பண்ணி தான் வந்து அவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, சம அந்த இதுவெல்லாம் சமர்ப்பிச்சிருப்பாங்க. கமிஷன் தான் அறிக்கையில் சொல்லியிருப்பாங்க. பேட்டி கொடுக்காமல் முப்பத்தி இருபத்தி மூணு நாட்கள் அலைய விட்டதால் வீரபாண்டியன் அவமதிக்கப்பட்டார். ஸோ அவர் வந்து என்ன இங்கே வாங்க அங்கே வாங்கன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணியிருக்கார், ரொம்ப வந்து அவமதிச்சிட்டாரு. ஃபிஃப்த் பாயிண்ட் என்னன்னு பார்க்கும்போது, ராமநாதபுரம் அரண்மனையில் கடுமையாக நடத்தப்பட்டதால் பட்டதால் தான் கட்டபொம்மன் பாதுகாப்பு கருதி வெளியே நேரிட்டது. ஓகே, அவர் வந்து அங்கே வந்து ரொம்ப இன்சல்ட் பண்ணதால் தான் அவர் வந்து பாதுகாப்பு கருத வெளியேற வந் நேரிட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. கலவரத்தில் குத்தப்பட்டு உயிரிழந்த கிளார்க்கின் குடும்பத்துக்கு உரிய இழப்பீடை வீரபாண்டிய கட்டபொம்மன் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. ஓகேவா, அவங்க தான் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுருங்கக்கூறின் விசாரணை குழு கட்டபொம்மன் நிர நிரபராதி என்று தீர்ப்பளித்தது. ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் ஜாக்சனுக்கு பதில் எஸ்ஆர் லஷிங்டன் நியமிக்கப்பட்டார். ஸோ இவருக்கு பதில் யார் வந்து நியூவாக கலெக்டராக இருக்காங்கன்னா லஷிங்டன், இவர் எஸ்ஆர் லஷிங்டன்றவர். ஓகேவா? ஸோ இவர் நேமும் நமக்கு வந்து புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஸோ புக்கில் இருக்கிறதுலாம் நமக்கு தெரிஞ்சுதான் இருக்கும், நியூவாக இருக்கிறது மட்டும் பார்த்துக்கலாம். கம்பெனி விரோத நடவடிக்கைகள். வீரபாண்டிய கட்டபொம்மன் சம்பந்தமாக ஆங்கில கம்பெனி நியாயமாக நடந்து கொண்டாலும் ராமநாதபுர ஆட்சியர் ஜாக்சனால் தனக்கு ஏற்பட்ட அவமானத்தை அவரால் மறக்க முடியவில்லை. கம்பெனியை நம்பினாலும் கம்பெனி அதிகாரியை நம்ப முடியாது என்ற முடிவுக்கு வந்தார் கட்டபொம்மன். ஸோ என்னதான் வந்து அவங்க நமக்கு சப்போர்ட்டிவாக வந்து அறிக்கை கொடுத்துருந்தாலும் வந்து ஜாக்சன் மாதிரி அடுத்து வர கலெக்டர்ஸும் சரி மற்ற ஆட்சியாளரும் சரி கரெக்டாக இருப்பாங்கன்னு சொல்லி நம்மளால சொல்ல முடியாது. அதனால ஆங்கிலேயரை வந்து நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவுக்கு வந்துடுறாரு. ஆங்கிலேயரின் ஆதிக்கத்திலிருந்து விடுபட வேண்டும் என்று தீர்மானித்த அவர் சிவகங்கை மருது பாண்டியன் ஆங்கிலேயருக்கு எதிராக ஒரு உருவாக்கிய கூட்டமைப்பு ஆர்வத்துடன் பங்கேற்றார். ஸோ மருது பிரதர்ஸ் இருக்காங்க, அவங்க வந்து ஒரு கூட்டமைப்பு ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதில் போய் இவர் என்ன பண்ணுறாரு, பார்ட்டிசிபேட் பண்ணுறாரு. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஜூன் முதல் தேதி கட்டபொம்மன் தனது வீரர்களுடன் மருது பாண்டியனை சந்திக்க சிவகங்கை புறப்பட்டார். இருவரும் சந்தித்து பேசிய பின் ஜூன் ஐந்து மருது பாண்டியன் அனுப்பிய வீரர்களுடன் வீரபாண்டியன் பாஞ்சாலங்குறிச்சி திரும்பினார். கட்டபொம்மனின் நடவடிக்கையை கூர்ந்து கவனித்து வந்த ராமநாதபுரம் ஆட்சியர் கம்பெனிக்கு அவரது அறிக்கையை அனுப்பினார். கட்டபொம்மனின் கம்பெனி விரோத நடவடிக்கைகள் ஆங்கிலேயரை விழிப்படைய செய்தன. ஸோ இப்போ இவர் என்னெல்லாம் பண்ணுறாரு சொல்லிட்டு அந்த கலெக்டர் வந்து எல்லாமே பார்த்துட்டு கம்பெனிக்கு சொன்னோடனே அவங்களும் வந்து ஓகே அப்போ நமக்கு வந்து அகேன்ஸ்டாக வந்து நடந்துக்கிறான்னு சொல்லி விழிப்படைகிறாங்க. சிவகிரி படையெடுப்பு. ஸோ அடுத்து முன்ன கொடுத்துருக்காங்க சிவகிரி படையெடுப்பு. பிரிட்டிஷ் படைகள் மைசூர் போரில் ஈடுபட்டிருந்ததை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு தனது படைபலத்தையும் செல்வாக்கையும் பெருக்கிக் கொள்ளும் முயற்சியில் தீவிரமாக செயல்பட்டார் கட்டபொம்மன். பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை சமவெளியில் இருந்தமையால் அது எதிரியின் தாக்குதலை தாங்காது என்பதை அறிந்த கட்டபொம்மன் பலமிக்க சிவகிரி கோட்டையை கைப்பற்ற தீர் தீர்மானித்தார். சிவகிரி பாளையக்கார ஆங்கிலேயர் ஆதரவ ஆதரவாளர். ஆனால் அவரது மகனும் மருமகளும் கம்பெனிக்கு எதிரானவர்கள். எனவே வீரபாண்டியன் அவர்களது துணையுடன் தளவாய் குமாரசாமி நாயக்கர் தலைமையில் ஒரு படையை சிவகிரிக்கு அனுப்பி வைத்தார் கட்டபொம்மன். கட்டபொம்மனின் சிவகிரி படையெடுப்பு ஆங்கிலேயருக்கு விடு விடப்பட்ட சவாலாக கருதப்பட்டது. ஸோ சிவகிரி வந்து பிரிட்டிஷ்க்கு தான் சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. ஆனால் அதில் வந்து அவங்க மகனும் மருமகனும் வந்து கம்பெனிக்கு எதிராக இருந்ததால் வீரபாண்டியன் வந்து அவங்க கூட வந்து சேர்ந்துட்டாரு. இங்கே வந்து யார் வந்து துணையோட இருக்காங்கன்னா தளவாய், அவருடைய தளவாய் ஒரு நேம் கொடுத்துருக்காங்க பாருங்க, குமாரசாமி நாயக்கர். குமாரசாமி நாயக்கர் இவர் தான் வந்து ஒரு படையை வந்து சிவகிரிக்கு அனுப்பி வந்து வைக்கிறாரு. பாஞ்சாலக்குறிச்சி போர் செவன்டீன் நைன்டி நைன். ஸோ இங்கே நமக்கு என்ன யாரெல்லாம் வரான்னு பாருங்க. இங்கே கொஞ்சம் நேம்லாம் நிறைய வரும். வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு சாதகமாக இருந்த சூழ்நிலை நான்காம் மைசூர் போர் முடிவில் பாதகமாக போயிற்று. இப்போரில் வெற்றி வாகை சூடிய governor general Lord Wellesley Wellesley பிரபு கட்டபொம்மனின் எதிர்ப்பை முறியடிக்க தக்க தருணத்தை எதிர்பார்த்திருந்தார். கட்டபொம்மனின் கிளர்ச்சி நடத்தைக்கு இராணுவ தீர்வு காண தீர்மானித்தார். அதன்படி கட்டபொம்மன் கம்பெனியின் விரோத விரோதிகளுக்கு கூட்டு சேராமல் பார்த்து கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டார். திருச்சி, தஞ்சை, மதுரையில் இருந்த படைகள் திருநெல்வேலிக்கு விரையுமாறு உத்தரவிட்டார். இவர்களுடன் திருவிதாங்கூர் மன்னரின் படையினரும் சேர்ந்து கொண்டனர். பாளையக்கார முறையை ஒழிப்பதன் மூலம் பாளையக்காரங்க கிளர்ச்சியை முறியடித்து விடலாம் என்று வெல்லஸ்லியின் திட்டம். நான்காம் மைசூர் போர் ஆங்கிலேயர் ஆங்கிலேயருக்கு சார்பாக முடிந்ததற்கும் கட்டபொம்மன் சிவகிரி மீது படையெடுத்ததற்கும் வெல்லஸ்லி பிரபு எதிர்பார்த்த சந்தர்ப்பத்தை கொடுத்தது. பழுத்து காய்ச்சிய இரும்பை அடி இரும்பை அடிப்பதைப் போன்று கட்டபொம்மனை களை எடுக்க மேஜர் பேனர்மேன் கூடுதல் அதிகாரிகளுடன் பலமிக்க படையோடு அனுப்பினார். ஸோ இவங்க என்னன்னா ஃபோர்த் மைசூர் போரில் வந்து இவங்க வின் பண்ணதால எல்லாமே வந்து பிரிட்டிஷ்க்கு சப்போர்ட்டிவாக நடந்துடும். இப்போ இங்கே யாரை வந்து அவங்க அனுப்புகிறாங்கன்னா மேஜர் பேனர்மேன் இவர் தான் வந்து இப்போ இந்த இடத்துல போகிறாரு. ஸோ இந்த நேம் பார்த்துக்கோங்க, மேஜர் பேனர்மேன். கலெக்டர் யாரெல்லாம் வந்தால் யார், ஜென்ரல்ஸ்லாம் யார் வராங்கன்னு பாருங்கள். மேஜர் பேனர்மேன் தலைமையில் சென்ற ஆங்கில படை ராமநாதபுரம் வழியாக திருநெல்வேலி சென்றது. அங்கிருந்து கொண்டு தன்னை ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது செப்டம்பர் நாலாம் தேதி பாளையங்கோட்டையில் வந்து சந்திக்குமாறு கட்டபொம்மனுக்கு இறுதி எச்சரிக்கை அனுப்பினார். செப்டம்பர் ஒன் வந்து அனுப்பியிருக்காங்க, ஃபோர் வந்து நீங்கள் வந்து எங்களை மீட் பண்ணணும்னு. குறிப்பிட்ட தேதியில் பேனர்மனை சந்திக்க சாத்தியமில்லை என்று கட்டபொம்மன் பதில் அனுப்பியதால் ஆங்கில தளபதி இராணுவ நடவடிக்கை மேற்கொண்டார். அவரது படை கட்டபொம்மன் தன் வீரர்களுடன் இருந்து பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை சூழ்ந்து கொண்டது. கட்டபொம்மனை காப்பாற்ற அண்டை கிராமங்களில் இருந்து வந்தோர் விரட்டியடிக்கப்பட்டனர். வலுவான நிலையில் இருந்த வான ராமலிங்க முதலியாரை கோட்டைக்குள் அனுப்பி கட்டபொம்மனை சந்தித்து பேசி சரணடைய சொல்ல செய்தார். ஸோ இங்கே ஒருத்தர் வர்றாரு, யாருன்னு பாருங்க, ராமலிங்க முதலியார். அவரை அனுப்பி அவர் வந்து நீங்கள் வந்து சரண்டர் ஆக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்ற பேனர்மேன் வந்து கோட்டைக்குள்ளே அனுப்புறாரு. ஆனால் கட்டபொம்மன் பேனர்மனின் கோரிக்கை நிராகரித்தார். ஆனால் அவர் வந்து அதை வந்து கேட்கல. கோட்டையின் பலவீனத்தை பற்றி ராமலிங்க முதலியார் கொடுத்த தகவலின் பேரில் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையின் தெற்கு நுழைவாயில் பீரங்கிகள் கொண்டு தா தகர்க்கப்பட்டது. எட்டயபுரம் மற்றும் திருவிதாங்கூர் படைகள் மேற்கு வாயிலை தாக்கின. உள்ளே நுழைந்த ஆங்கில படையை எதிர்கொண்ட ஊமைத்துரையின் வீரர்கள் பேரழிவை ஏற்படுத்தினர். தளபதி காலின்ஸ் கொல்லப்பட்டார்.
பானர்மன் எதிர்த்தபடி கட்டபொம்மன் எளிதில் தோற்கடிக்கப்பட தோற்கடிக்க முடியவில்லை. ஸோ ஓகே, இங்கே யார் வந்து கொல்லப்படுறாங்க பார்த்துக்கோங்க. தளபதி காலின்ஸ் அப்படின்றவர் வந்து என்ன பண்ண கொல்லப்பட்டார். ஸோ அவர் நினச்ச மாதிரி ஈஸியாக வந்து கட்டபொம்மனை வந்து என்ன பண்ண எதிர்க்க முடியல. எனவே கூடுதல் படையை பாளையங்கோட்டையிலிருந்து வரவழைக்க பன்முனை தாக்குதல் நடத்தப்பட்டது. கிளர்ச்சியாளர்கள் கோட்டையை விட்டு வெளியேறி காடல்குடி நோக்கி விரைந்தனர். காடல்குடியில் அவர்களுக்கு பெரும் சேதம் ஏற்பட்டது. சிவசுப்பிரமணியம் பிள்ளை கைது செய்யப்பட்டார். கட்டபொம்மன் தப்பி சென்று விட்டார். ஸோ இங்கேயும் வந்து கட்டபொம்மன் தப்பிச்சிறாரு. யார் வந்து அரெஸ்ட் பண்ணுங்க? சுப்பிரமணியன் தான் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இவங்க எங்கே போகிறாங்கன்னா காடல்குடி அந்த பிளேஸில் வந்து போகிறாங்க. காடல்குடியிலேருந்து தப்பி சென்ற வீரபாண்டிய கட்டபொம்மனை புதுக்கோட்டை புதுக்கோட்டை மன்னர் விஜய ரகுநாத தொண்டைமான் களப்பூர் காட்டிலிருந்து பிடித்து தளபதி பானர்மன் ஒப்படைத்தார். ஸோ நமக்கு புதுக்கோட்டை வந்து பிரிட்டிஷ்க்கு சப்போர்ட்டாக இருக்கும். அந்த ராஜா யார்? விஜய ரகுநாத தொண்டைமான் வந்து களப்பூர் காட்டு இருந்து கட்டபொம்மனை பிரித்து பேனர்மன்ட்ட வந்து ஒப்படைச்சிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த நேமில் வந்து நமக்கு புக்கில் கொடுத்துருப்பாங்க, இந்த பிளேஸும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை பார்த்துக்கோங்க. கட்டபொம்மனின் படை வீரர்கள் சிவகங்கை வழியாக திண்டுக்கல் தப்பி சென்று மருது பாண்டியரும் கோபால நாயக்கரும் தங்கியிருந்த ஆங்கில ஆதிக்க எதிர்ப்பு முகாமில் சேர்ந்தனர். கைது செய்யப்பட்ட அனைவரும் ஆங்கிலேயர் ஆதரவு பாளையக்காரர்களை கொண்ட மன்றத்தின் முன் நிறுத்தப்பட்டனர். ஸோ எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, கைது செஞ்சிடறாங்க. இம்மன்றத்தில் எட்டயபுரம், சிவகிரி பாளையக்காரர்கள் இடம்பெற்றிருந்தனர். விசாரணைக்கு பின் கிளர்ச்சி தலைவர்கள் அனைவரும் மரண மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அதன் பின் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது செப்டம்பர் பதிமூணு அன்று நாகலாபுரம் சுந்தரபாண்டியன் கோபாலபுரத்திலும் சிவசுப்பிரமணியம் பிள்ளை நாகலாபுரத்திலும் தூக்கிலிடப்பட்டனர். ஸோ யார் யார் எங்கே வந்து தூக்கிலிடப்பட்டாங்க அதுவும் வந்து நமக்கு வந்து கொஷின்ஸ் கேட்பாங்க. மூன்று நாட்களுக்கு முன் செப்டம்பர் பதினாலு கட்டபொம்மன் தனியாக பாளையக்கார மன்றத்தில் விசாரிக்கப்பட்டார். ஆயிரத்தி கட்டபொம்மன் தன் மீது சுமத்தப்பட்ட குற்றங்களை மனக்கலக்கமின்றி ஒத்துக்கொண்டார். ஸோ அவர் என்ன பண்ணார், ஒத்துக்கிட்டார், அவர் மேலே தப்பு இருக்கு. ஸோ இந்த இடத்துல என்னென்னா நமக்கு வந்து இங்கே செப்டம்பர் செவன்டீன் கொடுத்துருக்காங்க, புக்கில் வந்து அக்டோபர் சிக்ஸ்டீன் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு ஆப்ஷனில் வந்து எதனா ஒன்று தான் கொடுப்பாங்க, மோஸ்ட்லி புக்கில் இருக்கிறது தான் கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ இந்த டேட் மட்டும் பார்த்துக்கோங்க. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது செப்டம்பர் பதினேழாம் தேதி வீரபாண்டிய கட்டபொம்மன் கயத்தாறில் தூக்கிலிடப்பட்டு கொல்லப்பட்டார். இறுதி மூச்சு உள்ளவரை கட்டபொம்மன் தளரா மன உறுதியுடனும் இருமாப்பு செருக்குடனும் காணப்பட்டார் என்று மேஜர் பானர்மன் குறிப்பிட்டுள்ளார். வீரபாண்டியன் தன் வாழ்நாளில் இறுதி நாட்களை ஒரு மாவீரனுக்குரிய இருமாப்புடன் எதிர்கொண்டார் என்று புகழாரம் சூட்டியுள்ள பேராசிரியர் ராஜையன். ஸோ இதை மாதிரி வந்து யாருன்னா அவங்கள பற்றி சொல்லியிருந்தாங்கன்னா அதுவும் வந்து கேட்பாங்க, யார் சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு. ராஜையன் அப்படின்னு என்ன சொல்றாரு, வீரபாண்டியன் வந்து தன் வாழ்நாள் இறுதி நாட்களை ஒரு மாவீரனுக்குரிய இருமாப்புடன் எதிர்கொண்டார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இவ்வளோ தான் வந்து நமக்கு அது ஒரு மதிப்பீடுன்றது வந்து நமக்கு வந்து இங்கே ஃபுல்லாக இருக்கிறது வந்து சும்மா ஒரு ஷார்ட்டாக வந்து கொடுத்துருப்பாங்க, அது நம்மளே வந்து ரீட் பண்ணிக்கலாம். ஸோ புக்கோட பிடிஎஃப் நம்மளோட டெலகிராமில் இருக்குது. கட்டபொம்மன் பற்றி கொடுத்துருக்க டீட்டெயில்ஸ் இவ்வளோ தான் இருக்குது. அடுத்து நமக்கு வேலுநாச்சியார் அவர்கள், மருது சகோதரர் அவர்களாக வருவாங்க. ஸோ ஒரு ஒருத்தராக வந்து நம்ம கவர் பண்ணிகிட்டே வரலாம். Thank you.